பார்வையற்றோர் அவங்க ஒரு 4% இடஒதுக்கீடுல ஒரு 1% உள் ஒதுக்கீடு கேட்டு 3 நாளா உண்ணாவிரத போராட்டம் இருந்துட்டு இருக்காங்க. நேத்து போராட்டத்துல போலீஸ்காரங்க அவங்களையெல்லாம் வந்து பிடிச்சி எல்லாத்தையும் ஏத்தி அடிச்சு அந்த பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருக்குது ஒரு பக்கம். அந்த போராட்டத்தை எப்படியாவது நிப்பாட்டணும். இன்றைக்கு வரைக்கும் எந்த அமைச்சரும் போய் சந்திக்கல, முதலமைச்சரும் என்னன்னு கேட்கல. இது அப்படியே நீங்க ஸ்டெர்லைட் கூட ஒப்பீடு செஞ்சு கூட பார்க்கலாம். ஆனா எந்த நடிகர் நடிகையும் இங்க வந்து போய் அவங்கள பார்க்கல. ஆனா தூத்துக்குடியில நடக்கும்போது சென்னையில இருந்து பறந்து போய் சில நடிகர்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்க. ஆனா இங்க உள்ளூர்ல சென்னையில நடக்கிற எண்ணூர் போராட்டத்திற்கு எந்த நடிகர் நடிகையும் எதிர்த்து குரலோ இல்ல அவர் இந்த போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாகவோ பேசவும் இல்லை. இல்ல அது அவங்கள கூட விட்டுடுங்க, நடிகர்கள் எப்பயுமே இப்படித்தான். சமீபத்தில் ஏ ராசா அவர்கள் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை பற்றி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. மோசமான ஒரு வார்த்தை. இவருக்கு என்ன தகுதி, தராதரம், அருகதை இருக்கு இதை பற்றி பேச என்று கூட தெரியவில்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நான் தான் முதல்வர், அடுத்த பிரதமர் நான் தான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் பேசிட்டு இருந்தாரு சீமான் அவர்கள். அடுத்து கண்டினியூஸா அவர் கட்சியை பத்தி ரெய்டு, அவருக்கு இடது பக்கம் வலது பக்கம் இருக்க மற்றவர்கள் எல்லாம் ரெய்டு. அதுல ஒருத்தர் இவரையே ஏமாத்தி இருக்கிறாரு, சாட்டை துரைமுருகன். இவர் அவர் ஒரு பக்கம் காசு வாங்க, இவர் ஒரு பக்கம் காசு வாங்க, இவர் தம்பிகள் ஒரு பக்கம் காசு வாங்க, சிறப்பாக அந்த கட்சி போய்கிட்டு இருக்கு. இதுல வெளிநாட்டு வாழ் தமிழர்களிடம் இவர்கள் ஆட்டையை போட்ட காசெல்லாம் கணக்கிலே வராது. அந்த வெளிநாட்டுக்கெல்லாம் போனார்னா இவரை புடிச்சு வச்சுக்குவாங்க. அந்த லெவல்ல வந்து ஒரு காசு பிரச்சனையில் பல தில்லு முள்ளுகள். இப்ப தேர்தல் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே திரைப்படங்கள் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அதுல ஒரு படத்தை நான் சுட்டு காட்டணும், அது ப்ளூ ஸ்டார். மக்களுக்கிடையே ஒரு பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணுவதை போலதான் இவங்களோட எல்லா படங்களும் வருது. அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதுக்கு வந்து ஸ்பான்சரும் பண்றாங்க. இப்ப சினிமா துறைக்கு 1 கோடி ரூபாய் அதுக்கு தான் உதயநிதி கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி படங்களா எடுத்து எங்களை வந்து நீங்க தான் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு அவரே சொல்லாம சொல்றார். Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். மற்ற ஒரு செய்தி தொகுப்பை வந்து நம்ம பார்க்க போறோம். இப்ப முதல்ல வந்து என்ன நடந்தது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இவங்க திராவிட மாடல் அரசு வந்து என்னென்னலாம் பண்ணியிருக்குன்னு ஒரு பட்டியல் போட்டு காமிச்சிட்டு இருக்காரு முதலமைச்சர் சட்டசபையில. ஆனா ஊரை சுத்தி பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் தான். ஆனா இந்த போராட்டங்களை இவங்க கவனிக்காம எங்கேயோ நடக்கிற பஞ்சாப் பார்டர்ல நடக்கிற விவசாயிகள் போராட்டத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க விவசாயிகளே இல்லைன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா பூரா பேரும் அங்க அந்த போராட்டத்துல இருக்கிற எல்லா விவசாயிகளும் வந்து காலிஸ்தான் ஆதரவாளர்கள், பெய்டு ப்ரொடெஸ்டர்ஸ்ன்னு சொல்லலாம். காங்கிரஸ் வந்து காசு கொடுத்து இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை அறிவித்து அவர்களை போராட சொல்லி இந்த எலெக்ஷன்ல ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற போராட்டங்களை வரிசையா பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சொன்னோம், ஆசிரியர்கள் போராட்டம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. அது இன்னும் ஒரு சுமூகமான உடன்பாடுக்கு வரவே இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பார்வையற்றோர் அவங்க ஒரு 4% இடஒதுக்கீடுல ஒரு 1% உள்ள ஒதுக்கீடு கேட்டு 3 நாளா உண்ணாவிரத போராட்டம் இருந்துட்டு இருக்காங்க. நேத்து போராட்டத்துல போலீஸ்காரங்க அவங்களையெல்லாம் வந்து பிடிச்சி எல்லாத்தையும் ஏத்தி அடிச்சு அந்த பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருக்குது ஒரு பக்கம். அந்த போராட்டத்தை எப்படியாவது நிப்பாட்டணும். இன்றைக்கு வரைக்கும் எந்த அமைச்சரும் போய் சந்திக்கல, முதலமைச்சரும் என்னன்னு கேட்கல. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த மாதிரி பார்வையற்றோர் திறன் உள்ளவர்கள் இல்லாட்டி ஏதாவது இந்த மாதிரி உடல் ஊனமுற்றோருக்கான அந்த ஒரு துறை ஒன்று இருக்கு. அது முதலமைச்சருக்கு கீழே தான் வருது. அவர் தான் அதை பார்த்துட்டு இருக்காரு. அவரே வந்து இதை பத்தி கவலைப்படாம இருக்கிற போது என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்வையற்றோர்கள்லாம் வந்து கண்ணீரும் கம்பளையுமா நின்றுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எண்ணூர்ல 50 நாளா தொடர்ச்சியாக போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த கோரமண்டல் கம்பெனிக்கு எதிராக நடந்துட்டு இருக்கு. அதை மூடியே ஆகணும். ஏன்னா ஒரு 52 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஒருத்தருக்கு ஆஞ்சியோலாம் பண்ணியிருக்கிறாங்க அங்க வந்த புகையினால. அந்த இதை மூடியே ஆகணும், எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, எங்களுடைய ஹெல்த் பாதிக்கப்படுதுன்னு போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா யாரும் அவங்களை போய் சந்திக்கவும் இல்லை, அவர்களிடம் எந்த விதமான குறையும் கேட்கவில்லை. இது அப்படியே நீங்க ஸ்டெர்லைட் கூட ஒப்பீடு செஞ்சு கூட பார்க்கலாம். ஆனா எந்த நடிகர் நடிகையும் இங்க வந்து போய் அவங்கள பார்க்கல. ஆனா தூத்துக்குடியில நடக்கும்போது சென்னையில இருந்து பறந்து போய் சில நடிகர்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்க. ஆனா இங்க உள்ளூர்ல சென்னையில நடக்கிற எண்ணூர் போராட்டத்திற்கு எந்த நடிகர் நடிகையும் எதிர்த்து குரலோ இல்ல அவர் இந்த போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாகவோ பேசவும் இல்லை. இல்ல அது அவங்கள கூட விட்டுடுங்க, நடிகர்கள் எப்பயுமே இப்படித்தான். அவங்களுக்கு எங்க வந்து பாப்புலாரிட்டி கிடைக்குது, எங்க ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்குதோ அங்க போய் பேசிட்டு இருப்பாங்க. இந்த சுற்றுப்புற சூழல் ஆதரவாளர்கள், இந்த சோசியலிஸ்ட் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிற நிறைய பேர் ஒருத்தரும் வாயை கூட திறக்கல. இந்த விஷயத்துல என்ன நடக்குதுன்னு கூட நமக்கு தெரியாத அளவுல தான் இருக்குது. அது 50 நாளா தொடர்ச்சியாக போய்கொண்டே இருக்கிறது, இன்னும் எந்த வித முடிவும் எட்டாமல். அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, எங்களை நிரந்தர நிறைய டெம்பரரி ஸ்டாஃப்ஸ் எடுத்திருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் நிரந்தரமான பணியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. சும்மா ஹாஸ்பிட்டல் அங்கேயும் இங்கேயும் நிறைய கட்டி கட்டி என்ன பண்ண போறீங்க, ஸ்டாஃபே இல்லாத ஆஸ்பத்திரியை வச்சு என்னப்பா செய்ய போறோம், தமிழ்நாடு வந்து மருத்துவத்துறையில் முதன்மையான மாநிலம் சொல்லிட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்றதெல்லாம் பொய் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. இந்த எலெக்ஷனுக்குள்ள எங்களுக்கு இதான் டிமாண்டு, அப்படி இல்லாட்டி நாங்கள் காலவரையற்ற போராட்டத்திற்கு நாங்கள் போவோம்னு. இப்படி சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சுத்தி எங்க பார்த்தாலும் போராட்டங்கள் நடக்குது. ஆனா நமக்கு என்ன முக்கியம், இங்க இருந்து கீழாம்பக்கத்துல கொண்டு போய் வச்சு பொதுமக்கள் ஒரு பக்கம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, ஆம்னி பஸ் டிரைவர்கள் ஒரு பக்கம் போராட்டம் வேற பண்ணிட்டு இருக்காங்க.
அது ஒரு சைடு போயிட்டு இருக்குது. இப்படி எல்லா பக்கமும் மக்கள் போராட்டங்களை தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனா இதுதான் திராவிட மாடல் அரசு, நாங்க வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு முதலமைச்சர் பெருமையா பேசிட்டு இருக்காரு. என்ன திராவிட மாடல் அரசோ இது, மக்களுக்கு வந்து நன்மை பயக்கும் எந்த திட்டங்களும் இல்லாமல், ஒரு சௌகரியமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்காமல், அதுவும் இவங்க ஏற்கனவே இந்த போராட்டங்கள் செய்பவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாமே நீங்க வந்து தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதியா கொடுத்தது தானே, ஏன் இப்போ வந்து இதை நிறைவேற்ற மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி வேற அவங்க வைக்கிறாங்க. ஆனா இந்த கேள்விக்கு எந்த விதமான பதிலும் இல்லை. ஆனா நமக்கு என்ன முக்கியம்? பஞ்சாப் பார்டர்ல நடக்கிற விவசாயிகள் போராட்டம் தான் முக்கியம். இங்க பரந்தூர்ல நடக்கிற போராட்டமும் முக்கியம் இல்லை. இல்லை நம்ம ஊர்ல வந்து விவசாயிகளை திருவண்ணாமலையில வந்து குண்டர்கள் சட்டத்துல போட்டோமே அதெல்லாம் முக்கியம் கிடையாது. இங்க இருந்து நேரா போய் அங்கதான் நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா அதுதான் நமக்கு அரசியல். இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேச்சாளர்கள் இவங்க வாயை அடக்கவே மாட்டேன்றாங்க. நாமளும் எவ்வளவோ சொல்லி பார்க்கிறோம். ஆனா இவர்கள் வாயில தான் சனி இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி. இப்ப சமீபத்தில் ஏ ராசா அவர்கள் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை பற்றி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. மோசமான ஒரு வார்த்தை. இவருக்கு என்ன தகுதி, தராதரம், அருகதை இருக்கு இதை பற்றி பேச என்று கூட தெரியவில்லை. அவர் என்ன சொல்றாரு, பெரியார்கிட்ட வந்து இவர் பிச்சை எடுத்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. அவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, ஒரு நாட்டிற்காக தன்னுடைய சுகத்தையும் தன் குடும்பத்தையும் தன் சொத்து பத்தையும் இழந்த ஒரு மனிதர். அதற்காக அவர் பட்ட இன்னல்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அந்த செக் ஆட்டுனதை போய் பார்த்தாலே தெரியும், அவர் ஒருத்தர் தான் இந்த மாதிரி ஒரு செக்கை கொண்டு ஆட்டி எண்ணெய் எடுக்க வைக்கிற ஒரு கொடுமையான தண்டனைக்கு ஆளானவர். ஆனா நாட்டுக்காக அவர் போராடி கடைசியில் எல்லாத்தையும் இழந்தார். ஆனா அவர் கண்டிப்பாக தன் தன்மானத்தை இழக்கவே இல்லை இறுதி வரை. ஆனா இவர் என்ன பேசுறாரு, அவர் எங்க கிட்ட வந்து பிச்சை எடுத்தார். திராவிட அரசியல்வாதிகளுக்கு எந்தவித தகுதியும் இல்லை இதை பற்றி பேச. அதுவும் குறிப்பாக ஆ ராசாவுக்கு கண்டிப்பாக கிடையாது. இவர் மட்டும் தான் இப்படி பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் ஏற்கனவே இந்த மாதிரிலாம் பேசி அவரை வெளியில அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் இப்ப திருப்பி உள்ள சேர்த்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் பேச்சாளர் வேணும்ல, இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு, கேவலமா பேசுறதுக்கு அவர் வந்துட்டார். அப்புறம் சைதை சாதிக்குன்னு ஒருத்தர், அவர் இன்னும் ஒரு படி மேல என்னமோ 50,000 டாய்லெட் கட்டினார் மோடி அப்படி இப்படின்னு பேசுறாங்களே அண்ணாமலை, எங்க தாம்பரத்துல கட்டிடுவோம் அப்படி இப்படின்றார். இவருக்கு என்ன தெரியும் அந்த கழிப்பறைகளின் உபயோகத்தை பற்றி? ஒவ்வொரு கிராமத்திலும் கழிப்பறைகள் இல்லாமல் பெண்கள் படும் அவதியை பற்றி இவருக்கு ஏதாவது தெரியுமா? அவ்வளவு அவதிப்பட்டிருக்காங்க. இது பெண்களுக்கான ஒரு வரப்பிரசாதமாக தான் இந்த திட்டத்தை நான் நினைக்கிறேன். அதை கேவலப்படுத்துவதற்கு சைதை சாதிக்கிறதுக்கு என்ன அருகதை இருக்கிறது? நீங்க எந்த திட்டமும் கொண்டு வர வேணாம். ஆனா இந்த மாதிரி பேசுறதை நிப்பாட்டுங்க. ஒரு திட்டம் வந்து அதை கேவலப்படுத்துறதை நிப்பாட்டுங்க. நீங்க கோடியில புரண்டுகிட்டு இருப்பீங்க, இல்ல 200 ரூபாய் வாங்குங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரி அடிப்படை வசதிகள், நீர், கழிப்பறை வசதி, உணவு, இதெல்லாம் தானே முக்கியம். இதை கொடுக்குற அரசை வந்து நீங்க குறை சொல்லிட்டு இருக்கீங்க. இதுல என்னமோ நீங்க போய் கட்டுவீங்கன்னு முடிஞ்சா கட்டி பாருங்க. சென்னை வந்து எவ்வளவு கேவலமாக இருக்கிறது என்பதை பார்க்கலாம். இது திறந்த வெளியில் வந்து திறந்த வெளி கழிப்பிடங்கள் இருக்கக்கூடாதுன்றது தான் வந்து ஸ்வச் பாரத்தோட ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டா. ஆனா இங்க இருக்கா பாருங்க, சென்னையை சுத்தி போய் பாருங்க, எத்தனை இடங்கள் கேவலமாக இருக்கிறது என்று. அதை முதல்ல சரி செய்யற வழியை பாருங்க. அதை விட்டுட்டு வந்து ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கொச்சைப்படுத்தி பேசுவதை தயவு செய்து நிப்பாட்டவும். இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதை எப்படி பார்க்கறது அப்படின்னு பார்க்கும்போது, யாரெல்லாம் இந்த தேசத்துக்கு எதிராக இருப்பார்களோ, யாரெல்லாம் ஏதாவது சட்டவிரோதமான செயல்களை செய்வார்களோ அவர்கள் எங்கே போய் சேர்வார்கள் அப்படின்னு. இப்ப மார்டின் ஒருத்தர் லாட்ரி டிக்கெட் வித்துட்டு இருந்தவர், அவருக்கு எல்லாருக்கும் தெரியும் அவர் எப்படிப்பட்டவர் என்று. அமலாக்கத்துறை பல இடங்களில் வந்து ரெய்டு பண்ணுது. அவர் பல விஷயங்கள் மணி லாண்டரிங் கேஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தேசத்திற்கு எதிரான பல குற்றச்சாட்டுகள் அவர் மேல இருக்கு. அவருடைய மருமகன் சமீபத்தில் போய் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேர்ந்தார். ஆனா இது கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் டிஎம்கேல சேர்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுட்டு இருந்தது. அவர் தான் இப்ப வந்து தேர்தல் பொறுப்பாளராக இருக்க போகிறார் அப்படிலாம் ஒண்ணு கூட சொன்னாங்க. ஆனா திடீர்னு அவர் போய் சேர்ந்திருக்கார். ஆனா இது திடீர்னு சேர்ந்த மாதிரி தெரியல. ஏன்னா சமீபத்தில் திருமாவளவன் கட்சி விடுதலை சிறுத்தைகளோட கட்சியோட மாநாடு வந்து திருச்சியில் நடந்தது. அதன் முழு பொறுப்பும் இவர் தான் ஏற்றிருந்தார். இவர் பேரு ஆதவன் அர்ஜுன் சொல்றாங்க. அவர் தான் அதை ஏற்று நடத்தி இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனா இவர் ஒரு பாஸ்கெட் பால் பிளேயரு, அது மட்டுமல்ல டெக்னிக்கலா ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்ல இருந்து மற்றது எல்லாமே வந்து இவர் தான் அங்கே பார்த்துக்கிட்டாரு. இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டுறதும் அவர் தான் காரணம். அது போக ஒரு கோடி ரூபாய்க்கு மேல வந்து பணம் கொடுத்திருக்கிறார் அப்படின்றாங்க. ஆனா இவரோட மார்டின் அவர்களின் மகன் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிஜேபியில சேர்ந்ததா சொன்னாங்க. அந்த அமலாக்கத்துறை விஷயங்கள் இந்த மாதிரி ரெய்டுல இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் சேர்ந்திருப்பார் போல இருக்கு. ஆனா எதுவும் நடக்கவில்லை. ரெய்டு இவர் வீட்லயும் நடந்தது, இவர் மருமகன் வீட்லயும் நடந்தது. ஆனா இந்த பணத்தை எல்லாம் என்ன பண்றாங்கன்னு தெரியாம இப்ப அரசியலுக்குள்ள அவர் நுழைகிறார். அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மூலமாக. இது வந்து அவரோட என்ட்ரி பாயிண்டா பார்க்கலாம். அப்ப இவங்க மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இவங்க வந்து லேசப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது. இவங்க வந்து இந்த ஒட்டு கேட்கிற வேலை, அப்புறம் டெக்னிக்கலா சில ஹேக்கிங் வேலை, இதெல்லாம் பண்றதுல இவங்க எக்ஸ்பர்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச்சு அடிபடுது. அப்படி பார்க்கும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேர்ந்தது வந்து திமுகவில் சேராமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேர்ந்து என்னமோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பிடிச்சு போய் சேர்ந்த மாதிரி தெரியல. இது ஏதோ நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழிகாட்டுதல தான் போய் சேர்ந்த மாதிரி தெரியுது. எது எப்படியோ அவர் ஒரு கட்சியில் சேர்ந்திருக்கிறார் என்றால் அங்கு ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். அதுவும் இந்த சட்டவிரோதமான செயல்களை செய்யும் ஒருவர் போய் சேர்ந்திருப்பது வந்து நம்ம கவனிக்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது. மேலும் இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் அவர் எந்த மாதிரி கையாள போகிறார் என்பதை நாம் வரும் நாளில் தெரிந்து கொள்வோம்.
இப்ப நம்மளோட முக்கியமான ஒரு தலைவர் நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள், இப்ப அவர் மேல வந்து ரெய்டெல்லாம் போச்சு. ஆனா அதுல முக்கியமான விஷயமே அவரோட அந்த சின்னம், விவசாயிகள் சின்னத்தை முடக்கிட்டாங்க. ஏதோ கர்நாடகால இருக்க ஒரு சின்ன விவசாய கட்சி வந்து அதை கொண்டு போய் அவங்க வாங்கிட்டாங்க, இவருக்கு இப்போ முடங்கி போயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நான் தான் முதல்வர், அடுத்த பிரதமர் நான் தான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் பேசிட்டு இருந்தாரு சீமான் அவர்கள். அடுத்து கண்டினியூஸா அவர் கட்சியை பத்தி ரெய்டு, அவருக்கு இடது பக்கம் வலது பக்கம் இருக்க மற்றவர்கள் எல்லாம் ரெய்டு. அதுல ஒருத்தர் இவரையே ஏமாத்தி இருக்கிறாரு, சாட்டை துரைமுருகன். அவர் ஒரு பக்கம் காசு வாங்க, இவர் ஒரு பக்கம் காசு வாங்க, இவர் தம்பிகள் ஒரு பக்கம் காசு வாங்க, சிறப்பாக அந்த கட்சி போய்கிட்டு இருக்கு. இதுல வெளிநாட்டு வாழ் தமிழர்களிடம் இவர்கள் ஆட்டையை போட்ட காசெல்லாம் கணக்கிலே வராது. அந்த வெளிநாட்டுக்கெல்லாம் போனார்னா இவரை புடிச்சு வச்சுக்குவாங்க. அந்த லெவல்ல வந்து ஒரு காசு பிரச்சனையில் பல தில்லு முள்ளுகள். ஆனா இதுக்கு ஹைலைட்டே இப்ப அவரோட சின்னமும் போயிடுச்சு. சின்னத்தை விட்டுட்டு இவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. 40 தொகுதியிலும் இவர் நிற்க போகிறேன் என்று மாத்தொட்டி கொண்டு இருக்கிறார். ஆனா அந்த 40 தொகுதிக்கும் சின்னம் இருக்குமான்றது தெரியல. சின்னம் இல்லாட்டி இவர் எதை வச்சு கட்சியில தேர்தலில் நிற்க போறார் என்பதும் தெரியவில்லை. இவரும் அதேதான், பல பல இடங்களில் சட்டவிரோதமான நிறைய விஷயங்களுக்காக மாட்டிக்கொண்டிருக்கிறார் இவரும் இவர் தம்பிகளும். அப்புறம் ஃபார்மர்ஸ் ப்ரொட்டெஸ்ட் அப்படிங்கிற போது விவசாயிகளின் போராட்டம், ஏற்கனவே நான் சொன்னேன், தமிழ்நாட்டில் நடக்கிற போராட்டத்தை விட்டுட்டு விவசாயிகள் போராட்டத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா விவசாயிகள் போராட்டம் என்பது கண்கூடாக தெரிகிறது. இவங்களுக்கு வந்து என்னது குறைந்த மதிப்பு வந்து கொடுக்கணும் எங்களோட பயிர்களுக்கு அப்படின்லாம் கேட்குறாங்க. அவங்க கேட்குற பல விஷயங்கள் வந்து சட்டப்படி செய்யவே முடியாத விஷயங்களா சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விவசாய சீர்திருத்த திட்டங்களை கொண்டு வந்தப்ப இதே விவசாயிகளை வச்சுதான் எதிர்த்தாங்க. பல மாதங்கள் அந்த ரோடே வந்து அவங்க அல்லோகலப்பட்டுட்டு இருந்தது, பயங்கரமான இழப்பு அரசுக்கும். அப்படி இருந்தும் கூட இப்ப இதுல முக்கியமா நம்ம இந்தியா கூட்டணியும் சேர்த்தே பார்க்க வேண்டியது இருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு கூட தெரியல. அப்பயும் ஒண்ணும் செய்யல, இப்பயும் ஒண்ணும் செய்யல. ஆனா நம்ம பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அதுவும் இப்ப வந்து முழு ஆண்டு தேர்வு நடந்து கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் டெல்லியில பயங்கர பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரி சட்டவிரோதமாக வந்து ரோட்டை அடைச்சு நிக்கிறதும், டிராக்டரை கொண்டு வந்து ஓட்டுறதும், போலீஸ்காரர்களை அடித்து துன்புறுத்துவதும், அங்க இருக்கும் பெண் காவலர்களை தாக்கி இருப்பதும், மானபங்கப்படுத்தி இருப்பதும், அது இதெல்லாம் எந்த கணக்குல நம்ம வந்து ப்ரொட்டஸ்ட் ஒரு நியாயமான விவசாயிகள் போராட்டமா நம்ம எடுத்துக்கணும்னே தெரியல. இது போக அங்க ஏசி வச்சிருக்காங்க. அவங்களோட கார் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 கோடி 3 கோடி 4 கோடி ரூபாய்க்கு உள்ள காரா இருக்கு. எல்லாரும் ஓப்பனா தண்ணி அடிக்கிறாங்க ரோட்ல உட்காந்து. இது சாதாரண நாட்களில் சாதாரண வேலைகளில் சாலைகளில் இது சாத்தியமா? சாத்தியமே படாத ஒரு விஷயம். அங்க சோறாக்கி நல்லபடியாக சாப்பிட்டு கொண்டு ஏசி வச்ச டென்ட் எல்லாம் போட்டு இவங்க தண்ணி அடிச்சு கொண்டு இருக்கிறாங்க. இவர்கள் விவசாயிகளா? எப்படி விவசாயிகளா இருக்க மட்டும்? சரி, இவங்க விவசாயிகளாக இருந்தால் கண்டிப்பாக 1 ஏக்கர் 2 ஏக்கருக்கு அரை கோவணத்துடன் வந்து நம்மளோட விவசாய நிலங்களில் பாடுபடும் விவசாயிகள் இருக்க வாய்ப்பே இல்லை. சரி, இவங்க எல்லாருமே நிலச்சுவார்ந்தார்கள், நில ஜமீன்தார் அளவுக்கு நிறைய 50 ஏக்கர் 100 ஏக்கர் வச்சுட்டு இருக்க விவசாயிகளாகத்தான் இருக்க முடியும். இவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயா வருது, கரண்ட்டு ஃப்ரீயா வருது, வருஷமான இவங்களுக்கு பணம் பட்டுவாடா செய்யப்படுகிறது. எல்லா விதத்திலையும் இவங்களுக்கு வந்து டாக்ஸ் கிடையாது இவங்களுடைய பொருட்களுக்கு. இவ்வளோ வசதிகளையும் இவ்வளோ மானியங்களையும் மத்திய அரசு அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறது. எல்லாத்தையும் வாங்கிட்டு விவசாயின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லும் போது நமக்கு வந்து கோபம் தான் வருது. என் விவசாயத்தை தவிர வேற தொழிலே இல்லையா இந்தியாவுல? எத்தனையோ தொழில்கள் வந்து நசித்து கொண்டிருக்கிறது, நாம கண்ணால பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு நூல் நூற்பவர்கள், நம்மளுக்கு ட்ரெஸ்ஸு செஞ்சு கொடுக்குறவங்க, அவங்கள பாருங்க, அவங்க என்ன மாதிரி நிலைமையில இருக்காங்க. நம்ம சிவகாசியில போய் பட்டாசு தொழிற்சாலைகளை பாருங்கள், அங்க இருக்கும் இந்த தொழிலாளர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு தொழிலையும் நாம எடுத்தா அங்க எல்லாரும் வந்து மக்கள் கஷ்டப்பட்டு வேலையை செய்துதான் அவர்கள் சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இவங்களுக்கு மட்டும் எல்லாத்தையும் சாப்பாடு முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக அது ஒண்ணை வச்சு ஒரு தேசத்தையே இவங்க வந்து பிடிச்சு வைக்கணும், அந்த தேசத்துக்கே வந்து ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கண்டிப்பாக அரசிடம் போய் கேட்க வேண்டும். அது நியாயமாகப்பட்டால் அதை அரசு செய்து கொடுக்க வேண்டும். அதை விட்டுட்டு காலிஸ்தான் வேணும், தனிநாடு வேணும், பிரதமரை கொல்வோம், இது கோட்டையை பிடிப்போம், இப்படியெல்லாம் பேசுறது கண்டிப்பாக அது தீவிரவாதிகளாகத்தான் இருக்க முடியும், இல்லாட்டி பயங்கரவாதிகள். இம்மாதிரியான ஆட்களை வந்து இரும்பு கரம் கொண்டு கண்டிப்பாக அடக்க வேண்டும். இந்த இந்தியா கூட்டணியில இருக்கிற ஒருத்தர் கூட இதை பத்தி பேசல. அவசர அவசரமா ராகுல் காந்தி தான் அங்க போய் நின்றுட்டு இருக்காரு. ஆனா என்ன ஆச்சு, இந்தியா கூட்டணியில் ஆல்ரெடி ஃபரூக் அப்துல்லா வெளியில வந்துட்டாரு, மம்தா பானர்ஜி வந்துட்டாங்க ஒரு பக்கம். இப்போ மம்தா பானர்ஜி ஊரை எடுத்து பார்த்துக்கோங்க, அங்க வந்து ட்ரைபல் பெண்களை, அந்த மலைவாழ் மக்கள் பெண்களை வந்து அவங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தரே வந்து அவங்க அந்த கட்சிக்காரரும் அவரும் சேர்ந்து ஷாஜகான் என்பவரும் கடத்தி கொண்டு போய் கற்பழிப்பதாகவும் மானபங்கப்படுத்துவதாகவும் பெண்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்க உள்ள தட்டி கேட்க போன பாஜக கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களை அடித்து விரட்டி அவங்களாம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் மம்தா பானர்ஜி அங்க போய் என்னன்னே கேட்கல. அவங்க நிலைமை அங்க அப்படிதான். இப்படி ஒவ்வொரு ஊரையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கே 1008 பிரச்சனை. இதுல நாங்க வந்து இவ்வளவு நாங்க தனியாக தேர்தலில் போட்டியிடுவோம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா விலக ஆரம்பிச்சுட்டாங்க. இதுல யாரு கடைசியில மிஞ்ச போறாங்கன்றது தெரியல. அவங்களுக்குள்ளேயே 1000 பிரச்சனைகள் இருக்கும். இந்த இந்தியா கூட்டணி தேர்தல் வரை நிலைக்குமா என்பதே சந்தேகமா இருக்கிறது. ராகுல் காந்தி நடக்கும் நியாய யாத்திரைன்னு சொல்லிட்டு ஒன்ன போறாரு.
உண்மையை சொல்லணும்னா மக்களாகிய நாம தான் நியாய யாத்திரை போய் காங்கிரஸ் அரசு இத்தனை வருஷங்களாக என்ன செய்தது இந்த நாட்டிற்காக என்று ஒரு கேள்வியை நாம் எழுப்ப வேண்டும். ராகுல் காந்தி இந்த நாட்டிற்காக என்ன செய்தார் என்பது இன்னொரு கேள்வியாகவும் எழுப்பலாம். யாருக்குமே கார்கே இந்த காங்கிரஸ் கட்சி தலைவர் யாருன்னு கூட தெரிய மாட்டேங்குது. அவர் ராகுல்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா வேற ஒருத்தர் போட்டு வச்சிருக்காங்க அவங்க. அவர் பாவம் அந்த பக்கம் ஓரமா நின்றுட்டு இருக்காரு கார்கேன்னு சொல்லிட்டு. அவரை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க. எல்லாமே வந்து ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி இதை சுற்றித்தான் இன்னும் சுழண்டு கொண்டிருக்கிறது. இதைத்தான் நாம் குடும்ப அரசியல் என்று மத்தியிலும் சொல்கிறோம், மாநிலத்திலும் சொல்கிறோம். இதை விட்டு வெளியே வரணும். இதுல சரத்பவாரோட கட்சியை பத்தியும் நம்ம சொல்லியே ஆகணும். சரத்பவார் கட்சியில நடக்கிறதையும் அதில் அவர் தன் மனைவியை தன் தங்கைக்கு எதிராக நிப்பாட்டுகிறார். எல்லாரும் ஒன்னா ஒரே இடத்துல தேர்தலில் போட்டிடுறாங்க. ஒவ்வொரு இடங்களிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்சிகள் தங்கள் குடும்பம் சார்ந்தவர்களையும் குடும்பத்தார்களையுமே அரசியல்ல கொண்டு வந்துட்டு இருந்தா அரசியலுக்கு வர நினைக்கும் இளைஞர்கள் என்ன செய்வார்கள் என்று தெரியவில்லை. யாருமே வர முடியாது. எந்த விதமான வாய்ப்பும் இங்கே கிடைக்க போவதில்லை. எப்பயுமே வந்து ஒரு விஷயம் வந்து நமக்கு தமிழ்நாட்டுல பிரச்சனையாவே இருக்கும். அதில் ஒன்று இந்த மேகதாது அணையும் தான். அதுல இருக்கவங்க காங்கிரஸ் கர்நாடகாவில் கட்ட போறோன்றாங்க. நம்ம வழக்கம் போல நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் அமைதியாக இருக்கிறார். இது என்ன நடக்கும்னு நமக்கும் தெரியல. இவங்க எல்லாரும் தான் இந்தியா கூட்டணியில இருக்காங்க. இந்தியா கூட்டணியில இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தரை சகிச்சு கொண்டு இருக்கிறார்கள். ஒருத்தர் ஒருத்தர் செய்யறத கண்டும் காணாம போயிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நமக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எந்த விதமான நல்ல விஷயமும் வரப்போவதில்லை. இந்த மேகதாது அணையை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்டுவாங்க. கட்டி முடிச்ச அப்புறம் இவங்க அடுத்து வேற ஏதாவது காங்கிரஸ் போய் பாஜக வந்தா இவங்க எதிர்த்து பேசுவாங்க. மக்களின் நலனுக்காக இங்கே யாரும் போராடுவதோ இல்லை, அவர்களுக்காக எந்த முன்னெடுப்பும் செய்வதில்லை. இங்கே அவரவர் அரசியலுக்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், கூட்டணியில் இருக்கிறார்கள். இறுதியாக நாம சொல்ல வேண்டியது நம்மளுடைய சினிமா துறை. இதை பற்றி பேசியே ஆக வேண்டும். இப்ப தேர்தல் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன ஆகுதுன்னா பல படங்கள், திரைப்படங்கள் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அதுல ஒரு படத்தை நான் சுட்டு காட்டணும், அது ப்ளூ ஸ்டார். அது மாதிரி நிறைய படங்கள் வருது, சின்ன சின்ன படங்களா வருது. எல்லா படங்களும் சமூக நீதியை நிலைநாட்டுறதுக்காகவே வந்திருக்கு. ஆனா அவங்களோட முக்கியமான குறிக்கோள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு சனாதன தர்மம், அதாவது இந்து தர்மத்திற்கு எதிராக இருக்கும், இந்துக்கள் எல்லாம் கெட்டவர்கள்ன்றது மாதிரி கொண்டு போவாங்க. இரண்டாவது பட்டியலின மக்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், வெறுக்கப்பட்டவர்கள், அடிக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு பரிதாபமா காமிச்சு இதுக்கு காரணம் பிராமணர்கள், மேல் ஜாதியினர் அப்படின்னு இன்னொரு கட்டமைப்பு. மூன்றாவது மத்திய அரசு, கண்டிப்பாக அதை வந்து அவங்க மத்திய அரசின் திட்டங்களை பற்றி விமர்சனம் செய்வதும், மத்திய அரசை வேறு ஒரு மாதிரி காமிக்கிறதும், அப்புறம் சாமியார்கள், இப்படி வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கிடையே ஒரு பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணுவதை போலதான் இவங்களோட எல்லா படங்களும் வருது. அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதுக்கு வந்து ஸ்பான்சரும் பண்றாங்க. இப்ப சினிமா துறைக்கு 1 கோடி ரூபாய் அதுக்கு தான் உதயநிதி கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி படங்களா எடுத்து எங்களை வந்து நீங்க தான் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு அவரே சொல்லாம சொல்றார். அதனால எல்லா டைரக்டர்ஸ் என்ன பண்றாங்க, போட்டி போட்டுக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்தும் அவர்கள் செய்யும் எந்த விதமான மக்களுக்கு விரோத போக்கை கண்டிக்காமலும், ஆனா நாங்க எல்லாரும் சமூக நீதியை நிலைநாட்டுறோம் அப்படிங்கிற பேருல பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பிரிவினைவாதத்தை மட்டும் உண்டு பண்ணா கூட பரவாயில்ல, போதைப் பொருளை இவர்கள் முன்னாடி வைக்கிறாங்க, வன்முறையை முன்னாடி வைக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெண்களை இழிவாக பேசுவதை முன்னாடி வைக்கிறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த செக்ஷுவலி எக்ஸ்பிளிசிட்னு சொல்லுவாங்க, தகாத உறவுகளை பற்றியும், அப்புறம் மிச்ச பல நிறைய விஷயங்கள், அது எதுவுமே நம்ம வந்து கண்ணால பார்க்கவே முடியாத, கண்டிப்பாக சினிமாவில் திரையில் பார்க்கவே கூடாத சில விஷயங்களை கொண்டு வந்து போதிச்சிட்டு இருக்கிறாங்க. இது வரும் தலைமுறைக்கு கண்டிப்பாக நல்லது கிடையாது. இதை பார்த்து வளரும் எந்த ஒரு குழந்தையும் எந்த ஒரு இளைஞனும் நல்ல மனதோடு வளரப்போவதில்லை, ஒரு பாசிட்டிவான தாட்ஸ் வந்து வரப்போவதில்லை, தேசத்தின் மேல் ஒரு அபிமானமும் வரப்போவதில்லை. இதையெல்லாம் கெடுக்கணும்னே இந்த சினிமா கூட்டம் வந்து கங்கணம் கட்டிட்டு இறங்கியிருக்காங்க. இதை நாம் எல்லோரும் சேர்ந்து கண்டிக்க வேண்டும். இம்மாதிரி திரைப்படங்களை தவிர்ப்பதும், அதை வந்து நாம பார்க்காமல் விடுவதும், அதை கண்டிப்பாக திரைக்கு வராமல் செய்வது சென்சார் போர்டோட கடமையாகவும் நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.